வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்க. மீண்டும் தங்கத்தோட விலை சரிந்து காணப்படவில்லை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி முப்பத்தொன்பது ரூபாய் தொண்ணூறு பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி நூற்றி பத்தொன்பது ரூபாய் இருபது பைசாவும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரமா. காலை நிலவரத்தில் மீண்டும் வெள்ளியோட விலையானது நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதே வேலை அடுத்து இருபத்தி நான்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து எழுபத்தி ரெண்டாவும், அரை பவுனோட விலை நாற்பத்தி நான்காயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டாக காணப்படுற விலை, சவரன் விலை எண்பத்தி எட்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு ரூபாவாக காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. காலை நேரத்தில் அரை பவுனுக்கு நாலு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் விலை செஞ்சிருக்குது. மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரமும், சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி எட்நூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம், அரை பவுனோட விலை நாற்பதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறாம், சவரன் விலை எண்பத்தி ஓராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டாக காணப்படுறதில்ல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோ குறைய ஒரு லைக் பண்ணுங்க. கிராமுக்கு அரை பவுனுக்கு நாலு ரூபாயும் சவரனுக்கு எட்டு ரூபாய் சரிஞ்சு காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு முந்நூறும், சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி நூறு வரை சரிய வாய்ப்புகள் உருவாயிருக்கு.